Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இந்த வீடியோவில் என்எம்சியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேருந்து வந்திருக்கிற நியூ நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கும், எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கும், பிஜி ஜாயின் பண்ணியிருக்கிற டாக்டர்ஸ் அவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நம்ம என்ன எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய மருத்துவ மேற்படிப்பு, அதாவது பிஜி கோர்சஸ் புதுசாக ஓப்பன் பண்ணுறதுக்கான அனுமதி, அதுபோல் மருத்துவ மேற்படிப்பு செய்யக்கூடிய படிக்கக்கூடிய பயிற்சி மருத்துவர்களுக்கான விடுமுறை மற்றும் அவர்களுக்கான அறிவிப்புகளை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் எஸ்ஏபி வியூஸ் சேனலுக்கு இப்போ நீங்கள் புதுசாக வந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மெடிக்கல் கவுன்சிலிங், அதாவது எம்பிபிஎஸ், பிடிஎஸ், அதே போல் பிஜி கோர்சஸுக்கான கவுன்சிலிங் கைடன்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கான கவுன்சிலிங் கைடன்ஸை பெய்டு சர்வீஸில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான NEET study material and question papers provide பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான கொஸ்டின் பேப்பர்ஸையும் ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ வந்து என்எம்சி வெப்சைட்டில் வந்திருக்கிற அந்த நியூ நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்எம்சி வெப்சைட்டில் அதாவது புதிய மருத்துவ மேற்படிப்புகளுக்கு புதிய மருத்துவ மேற்படிப்புகள் துவங்குவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து டீட்டெயில்டாக பிடிஎஃப்லேயும் உங்களுக்கு ஒரு டைம் காமிச்சிட்றேன். இதற்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு மருத்துவக் கல்லூரி துவங்கி மூன்றாம் ஆண்டு சேர்க்கை அந்த கல்லூரியில் நடந்திருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவக் கல்லூரிகளுமே, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவக் கல்லூரிகளுமே மருத்துவ மேற்படிப்புகள் துவங்குவதற்கான தகுதி வாய்ந்த கல்லூரிகளாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய தனியார் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரிகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இப்போது தேர்ட் இயர் அட்மிஷன் போட்டிருக்கணும். இப்போது தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ செகண்ட் இயர் எக்ஸாம் எழுத போகிறாங்க. அவங்க வந்து பிப்ரவரி எண்டு ஆறு மார்ச்சில் வந்து தேர்ட் இயர் போயிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள்லையுமே மருத்துவ மேற்படிப்புகள் துவங்கப்படலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ அவங்க வந்து விண்ணப்பிக்கணும், அதுக்கப்புறம் என்எம்சி வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு வரணும். வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, அதில் என்னென்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காட்டிட்டு எத்தனை சீட்ஸ் அப்ளை பண்ணுறாங்க அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து அப்ரூவல் கொடுக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த பதினோரு மருத்துவ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பதினோரு மருத்துவக் கல்லூரிகள்லையுமே புதிய மருத்துவ மேற்படிப்புகள் துவங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பு இந்த அறிவிப்பின் மூலமாக என்எம்சி என்எம்சியினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக. சரி, இப்போது பிஜி படிச்சுட்டு இருக்கிற மருத்துவ மேற்படிப்பு படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அவங்களுக்கான அந்த பயிற்சி மருத்துவர்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்டினியூஸாக ஒர்க்கு மினிமம் ஒரு நாளைக்கு ரெண்டு ஷிஃப்ட்டு இல்லைன்னா ஒன் அண்ட் ஆஃப் ஷிஃப்ட் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. லீவே இல்லாமல் ஒர்க் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ரெகுலரை ரெகுலரைஸ் பண்ணணும், ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில விதிமுறைகளெல்லாம் சொல்லியிருக்காங்க. Every post graduate student will be given minimum twenty days of paid leave, casual leave per year. அப்போது அவங்களுக்கான தற்செயல் விடுப்பு தற்செயல் விடுப்பு அப்படிங்கிற அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு இருபது நாட்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து வாரத்திற்கு ஒரு முறை, அதாவது சுழற்சி முறையில் அவங்களுடைய பணிச்சுமையை பொறுத்து விடுப்பு அளிக்கப்பட வேண்டும். இப்போ பர்டிகுலராக இந்த டேட்டில் தான் லீவு அப்படிங்கிறது இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலாம். அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the work அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு அவங்களுக்கான மெட்டர்னிட்டி லீவ் எடுத்துக்கலாம் as per the government rules. அதுவே ஆண் மருத்துவர்களாக இருந்தால் அவங்களுடைய துணையார், அவங்களுடைய துணைவியார் அவங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் லீவ் தேவைப்படும் போது ஆண் மருத்துவர்களுக்கும் அரசு விதிகளின்படி விடுப்பு அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. In addition to twenty days paid leave, the candidates will be allowed academic year academic paid leave of five days per year. அது அது போக கூடுதலாக ஐந்து நாட்கள் விடுப்பு அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் அடங்குது. அப்போது பயிற்சி மருத்துவர்களுக்கு விடுப்பு அளிக்கப்பட வேண்டும், அவங்களுக்கான ஸ்டைஃபண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், stipend to the post graduate. இதை வேணால் அண்டர்லைன் பண்ணி காமிச்சிடலாம். ஏன்னா ஒரு சில கல்லூரிகளில் சரியாக அவங்களுக்கான உதவித்தொகை வழங்கப்படுவதில்லை அப்படின்ற அந்த குறைகளும் மாணவர்கள் வந்து என்எம்சிக்கு, மாணவர்கள் மீன்ஸ் பயிற்சி மருத்துவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யும் பொருட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் வந்து பயிற்சி மருத்துவர்களுக்கான ஸ்டைஃபண்ட் வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. All states of India and union territory. ஓகேங்களா? சரி, அடுத்தது வேறு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எம்எஸ்எம்டி எம்சிஹெச் டிஎம் கோர்சஸுக்கு தியரி பேப்பர் வந்து நாலு paper, marks for each theory paper, அதாவது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறு மார்க். அப்போ டோட்டலாக நாலு பேப்பர் எழுதுகிற கோர்சஸாக இருந்ததுன்னா நானூறு மார்க். இதில் passing mark, minimum passing mark அப்படிங்கிறது நானூறுக்கு இரநூறு மார்க் எடுத்திருக்கணும். Forty percent in each paper. அப்போது எப்படின்னா டோட்டலில் ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்திருக்கணும், அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் டோட்டல் எடுத்திருக்கணும். நானூறுக்கு இரநூறு மார்க் எடுத்திருக்கணும். மினிமம் ஒரு சப்ஜெக்டில் நாற்பது மார்க் எடுத்திருக்கலாம். டோட்டலாக கூட்டி பார்க்கும்போது இரநூறு மார்க் எடுத்திருக்கணும். ப்ராக்டிக்கல் ஆர் கிளினிக்கலில் பார்த்தீங்கன்னா முந்நூறு மார்க் எடுத்திருக்கணும். வைவா வாய்ஸுக்கு நூறு mark. Passing minimum for practical and கிளினிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் வைவா வாய்ஸ் இதெல்லாம் சேர்ந்து டோட்டலில் ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் எடுத்திருக்கணும். ஓகேங்களா? பாஸ் மார்க் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட். அடுத்தது P G diploma courses, number of theory papers பார்த்தீங்கன்னா மூணு, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறு மார்க்கு, டோட்டலாக பார்க்கும்போது முந்நூறு மார்க். அதில் நாலு பேப்பர் பார்த்தோம் நானூறு மார்க்கு, இதில் மூணு பேப்பருக்கு முந்நூறு மார்க்கு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் டோட்டல் எடுத்திருக்கணும், நூற்றி ஐம்பது மார்க்கு. ப்ராக்டிக்கல் ஆர் கிளினிக்கலில் இரநூறு மார்க் எடுத்திருக்கணும், வைவா வாய்ஸில் நூறு. அப்போது passing minimum for practical or கிளினிக்கலில் பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கு நூற்றி ஐம்பது மார்க் வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? சரி, இதே செய்தியை தான் செய்தித்தாள்லையும் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி நியூஸ் பேப்பரில். Medical college can apply for P G programme a year after starting a U G programme. இது வந்து இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்லைடில் நான் சொன்னதே தான். ஒரு கல்லூரி துவங்கப்பட்டு அந்த கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு சேர்க்கை நடந்து, அதாவது சேர்க்கை வந்து முடிஞ்சிருக்கணும். அந்த மாதிரியான கல்லூரிகள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளும் மருத்துவ மேற்படிப்பு துவங்குவதற்கான தகுதி வாய்ந்த கல்லூரிகளாக கருதப்படுகிறது. இந்த கல்லூரிகள் எல்லாமே விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து allowed after admitting the third batch of the M B B S students. அப்போது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த லெவன் நியூ மெடிக்கல் காலேஜஸில் பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர்கள் வந்து இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க வந்து பிப்ரவரியில் எக்ஸாம் எழுதுனா மார்ச்சில் தேர்ட் இயர் அட்மிஷன் போட்டுக்கலாம். அப்போ தேர்ட் இயர் அட்மிஷன் போடும்போது அந்த கல்லூரி மருத்துவ மேற்படிப்பு துவங்குவதற்கான தகுதி பெற்ற கல்லூரியாக கருதப்படுகிறது. அப்போது அந்த கல்லூரிகளில் வந்து விண்ணப்பிக்கலாம், மருத்துவ மேற்படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? சரி, இதனுடைய பிடிஎஃபை முழுமையாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போது இதுதான் வந்துட்டு என்எம்சியிலேருந்து வந்திருக்கிற நியூ அப்டேட்டு, ஜனவரி ஒன்றாம் தேதி. ஓகேங்களா? நியூ டெல்லி மண்டே ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் பண்ண இந்த நோட்டிஃபிகேஷன். அப்போது ஜனவரி ஒன் ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்ட இந்த சுற்றறிக்கையில் இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அனைத்துமே கவர் ஆகிருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் இருக்குது, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்குது. அப்போ ஜனவரி ஒன்று அப்படிங்கிற போது பிப்ரவரி மார்ச்சில் வந்து நம்ம ஆவலுடன் எதிர்பார்க்கிற அந்த பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள்லையுமே என்ன பண்ணலாம், மருத்துவ புதிய மருத்துவ மேற்படிப்புகள் துவங்குவதற்கு அவர்கள் அந்த கல்லூரிகள் தகுதி வாய்ந்த கல்லூரிகளாக கருதப்படுகிறது. இதில் இப்போ நம்ம சொன்ன அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஏன்னா அதிலிருந்து இந்த பிடிஎஃப்லேருந்து தான் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சொல்லியிருந்தேன். அதையே வந்து இப்போ டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஓகே, இப்போது இதுதான் வந்துட்டு அந்த பிடிஎஃப்ல இருக்கிற இப்போ நம்ம சொன்ன எல்லா பாயிண்ட்ஸும். ஏன்னா தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். என்எம்சி வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அங்கே கூட போய் பார்த்துக்கலாம். இப்போ இது வரைக்கும் நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸுமே இந்த பிடிஎஃப்பில் தான் இருக்குது. பேஜ் நம்பர் தேர்ட்டி செவன், ஓகேங்களா? பக்கம் எண் முப்பத்தி ஏழில் நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, பார்த்துக்குங்க. Leave rules for the post graduate students, அதாவது இருபது நாட்கள் லீவ் எடுத்துக்கலாம். அதே போல் maternity leave for female post graduate, அதற்கு தகுதியான ஆண் மருத்துவர்களுக்கும் இந்த மெட்டர்னிட்டி லீவ் அப்படிங்கிறது அப்ளிகபிள் ஆகும் அரசு விதியின்படி. அதாவது அவங்களுடைய துணைவியார் மகப்பேறு விடுப்பு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவியாக இருக்கும் பொருட்டு ஆண் மருத்துவர்களுக்கும் இந்த விடுப்பு அப்படிங்கிறது பொருந்தும். உள்ளிட்ட புதிய மருத்துவ மேற்ப படிப்புகள் துவங்குவது, அதே போல் ஸ்டைஃபண்ட் வழங்குது. அப்புறம் நான் சொன்ன அந்த சப்ஜெக்ட், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ மார்க் எடுக்கணும், நாலு சப்ஜெக்ட் இருக்கிற கோர்ஸுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க்கு டோட்டலில், அதுலேயே ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் குவாலிஃபை ஆகிறதுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் மினிமம் மார்க் எடுத்திருக்கணும் உள்ளிட்ட அனைத்து விதிகளும் இதில் இருக்குது. தேவைப்படுறவங்க என்எம்சி வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மெடிக்கல் அட்மிஷன் தொடர்பாக யூஜி அண்ட் பிஜி, எம்பிபிஎஸ்க்கும் பிஜி பிஜிக்கும் ஏதாவது உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மறுபடியும் ஒரு டைம் வேணாலும் என்னுடைய நம்பரை நான் இங்கே எழுதிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேப்பர்ஸ் ஏதாவது தேவைப்படுதுனாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான கொஷின் பேப்பரை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Bye, see you, have a nice day and thanks for வாட்சிங்.